ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நம்ம செடியில் ரெண்டு ரோஸ் பூத்துருக்கு. அதை பிரிச்சுட்டு அடுத்தது இன்னும் ஒன்று இருக்குது, வாங்க காமிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம வச்சோம்ல செடி, அதில் வந்து வெண்டைக்காய் காய்ச்சிருக்கு. அதை தான் இப்போ வந்து பிரசாத் பிக்க போகிறோம். குட்டி புளி
சின்னதாக இருக்கு, வாங்க பெருக்கலாம்.
ஆனால் எல்லாமே சின்னதாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் விட்டால் முத்திட மாட்டேங்குது. அதனால் இன்னைக்கு பறிக்கிறோம். கையாலேயே உடைக்கலாம், கையால் உட.
பூச்சிமா
அதுலேயே பூச்சி வந்துருக்கு. சரி பரவாயில்ல, அடுத்தது எல்லாத்தையும் பிச்சுடு.
அப்போனா நல்லா இருக்கும்.
இது எதுக்குன்னா நாளைக்கு வந்து நம்ம பொங்கல் இல்லையா, அதனால் வந்து சாமிக்கு வச்சு படைக்க போகிறோம். அதுக்காக இப்போ எல்லா காயும் பறிக்கிறோம்.
வாங்க அடுத்ததுக்கு போகலாம்.
இவ்வளோ தூரம். அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய். இது வந்து கீரை தண்டு நல்லாவே பெருசாகிடுச்சு, ஆனால் இது இப்போ பறிக்கலை. அடுத்தது அவரைக்காய் தான் பறிக்க போகிறோம். அவரைக்காவுமே பிச்சுல நிறையா இருக்குது அவரைக்காய். ஏன் உட்காந்துக்கிட்டு பறிக்கிற?
டிசைன் அழகா.
இது கொம்பு அவரைக்காய் தான். ஆனால் வந்து கொம்பு அவரைக்காய் வந்து ஒரு மாதிரி ஊதா கலரில் தானே இருக்கும். இது பச்சை கலர்லேயே இருக்குது பாரு. இவ்வளோ தூரம் இருக்குது அவரைக்காய். ஆனால் பச்சை பச்சையர்னு இருக்குது பாருங்க, நல்லா இருக்குல்ல? அடுத்தது எது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம காட்டு கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்ல, இந்த பூ பேர் தெரில எனக்கு. இப்போ இதுவும் நிறையா பூத்துருக்கு. இது வந்து நாங்கள் வந்து ஜாடியில் வைக்க போகிறோம், தண்ணி ஜாடியில். இன்றைக்கான அறுவடை முடிந்து விட்டது. இந்த வாழை தாறு வந்து ரொம்ப நாளாக ஆனால் பெருசாகவும் ஆகும்னு பார்த்தா அப்படியே தான் இருக்குது. இது இல்லைன்னா இன்றைக்கி பறிச்சிருந்துருக்கலாம், மிஸ் பண்ணிட்டோம். இதை சாயந்தரத்துக்குள்ளே ஏதாவது தூக்கினாலும் தூக்கிடுவோம், சொல்ல முடியாது.